விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்களை கொண்டுவரக்கூடியதாக இருக்கும். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் காதல் வாழ்க்கை ஆகியவற்றில் புதிய அனுபவங்களும் சவால்களும் வரலாம். தொழில் செய்யும் நபர்கள் தொழில் வளர்ச்சி, புதிய பொறுப்புகள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு போன்றவைகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பதவி உயர்வு வாய்ப்பும் இருக்கலாம். புதிய வேலை வாய்ப்பு தேடுவோருக்கு அதிக உழைப்புக்குப் பிறகு நல்ல முடிவுகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதுப்பணிகள் மற்றும் புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணநிலை: இந்த மாதம் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. ஆனால் செலவுகளும் அதே சமயம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் எந்த ஒரு முக்கிய முதலீடும் செய்யும் முன் ஆராய்ச்சி செய்து, நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக செயல்பட வேண்டும். ஏனெனில் சில நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் உருவாகலாம். ஆனால் உறவினர்களுடன் இணக்கமாக பழகினால் பிரச்சனைகள் எளிதாக தீர்த்துக் கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் ஒருவருக்கொருவர் புரிந்துகொள்வது மற்றும் அன்பு செலுத்துவது உறவை உறுதிப்படுத்தும். காதல் உறவுகளில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனெனில் சில நெகட்டிவ் எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதம் சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்களை பாதுகாக்க வேண்டும். அதிக வேலைப்பளு மற்றும் மன அழுத்தம், தூக்கமின்மை மற்றும் தலைவலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தினசரி தியானம், யோகா மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களை ஆற்றலோடு வைத்திருக்க உதவும். உணவில் கட்டுப்பாடு, அதிக எண்ணெய் மற்றும் காரசாரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாக இருக்கும். படிப்பில் ஒழுங்குமுறை மற்றும் திட்டமிட்ட பாடத்திட்டம் அவசியம். தொடர்ந்த முயற்சிகள், அதிக கவனம் மற்றும் தெளிவான நோக்கம் இருந்தால் நீங்கள் எந்தத் துறையிலும் சிறந்து விளங்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் கேது பகவானை வழிபடுவது மிகவும் நன்மை தரும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் மற்றும் கணபதி வழிபாடு செய்வதால் உங்கள் புத்தி தெளிவாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில், பணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் உடல்நலம் மற்றும் மனநிலையை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். நிதானமாக செயல்பட்டு மனதில் தெளிவாக இருந்தால் எந்த ஒரு சவாலையும் வெற்றி பெறலாம்.